வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அகநூலிலிருந்து குறிஞ்சிக்கலியில் அமைந்த ஐம்பத்தி நான்காவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் தலைவியினுடைய கூற்று, அதாவது தலைவியானவள் தன்னுடைய தோழியிடத்தில் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. பாடல் எழுந்த சூழல் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். தலைவியினுடைய பெற்றோர் தலைவிக்கு திருமண ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போது தலைவி தனக்கு பிடித்தமான ஒரு தலைவனுடைய வசமாக மாறிவிட்டாள். அப்போது இந்த நிலையை அம்மா கிட்ட சொல்லி அந்த தலைவனுக்கே தன்னை தருவதற்கு வற்புறுத்தும்படியாக அந்த தோழியை வந்து அந்த தலைவி கேட்டுக்கொள்கிறாள். இப்படியாக அமைந்தான் இந்த பாடல். அதாவது தலைவிக்கு வீட்டில் திருமண ஏற்பாடு நடக்குது, பெற்றோர் வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழலில் அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழியை சந்திக்கிறாள். தோழியை சந்தித்து, நான் இப்போது தலைவனோட நல்லாவே பழகிட்டேன், எனக்கு திருமணம் அப்படிங்கிற ஒன்று நடந்தால் அது தலைவனோட தான் நடக்கணும், அப்போ தலைவனுக்கும் எனக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு நீ தான் உறுதுணையாக இருக்கணும், அதுக்கு அதுக்கு வந்து நீ தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த தோழியை வேண்டக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வந்து குறிஞ்சிக்களி சார்ந்த பாடல். குறிஞ்சிக்களி அப்படிங்கிறது அந்த மலையும் மலை சார்ந்த இடமும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பகுதியில் நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த பாடல். இது வந்து கபிலர் என்ற புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, கொடியவும் கோட்டவும் நீரின்றி நிறம் பெற என்பதாக தொடங்கி கிட்டத்தட்ட இருபது வரிகளில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டுடைய பொருள் விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அந்த தலைவி தோழி இடத்துல பேசுகிறாள். தோழியை பார்த்து, கொடி, இந்த மரம் செடி கொடி சொல்லுவோம் இல்லையா, அந்த கொடியிலையும் மரக்கிளையிலையும் மலரக்கூடிய பூக்கள் நீரினால் தான் உருவாகும் இல்லையா, தண்ணி இல்லாமல் உருவாகாது. ஆனால் அப்படியே தீயில மலர்ந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படியே பொன்னாலான பூவை அறிந்திருக்கக்கூடிய அந்த தலைவியே, அப்படியாக அந்த பொன்மாலையை அணிந்து கட்டுவடங்களாக உள்ள வளையல்களை கையில் அணிந்து விளங்கக்கூடிய மெல்லிய தோளை உடையவளே அப்படின்னு சொல்லி அந்த தோழியை முதல்ல வாழ்த்துகிறா. அதாவது அந்த தோழி என்ன பண்ணியிருக்கான்னா, கையில் வந்து பார்த்திங்கன்னா வ வளையல் போட்டிருக்கா, தலையில் வந்து பூக்கள் அணிந்திருக்கிறாள். அப்போ அந்த பூ எப்படிப்பட்டதான், அந்த கொடியில் வந்த பூவோ அல்லது கிளையில் வந்த அந்த நீர் மூலமாக வந்த பூவோ கிடையாது, அப்படியே தங்கத்தாலான பூ. அப்படிப்பட்ட பூவை அணிந்தவளே, வளையல் அணிந்த முன்கையினை உடையவளே அப்படின்னு சொல்லி வாழ்த்துட்டு அவ சொல்கிறா பாருங்களேன், நான் வந்து தலைவனை பார்த்தேன். அந்த தலைவனை பார்த்து அவங்ககிட்ட கேட்டேன், உன்னுடைய திருவடியில் உன் காலில் விழுந்து நான் வாழ்கிறதுக்கு நீ எனக்கு இன்னும் கருணை காட்டாமல் இருக்கிறது உன்னுடைய பண்புக்கு தகுமான்னு சொல்லிட்டு நான் அந்த தலைவன்கிட்ட கேட்டேன்.
அதை கேட்ட உடனே தலைவன் என்ன பண்ணான் தெரியுமா? நரந்தம்பூ மனம் வீசக்கூடிய என்னுடைய கரிய கூந்தல். அந்த தலைவி வந்து தலையில் நரந்தம்பூ வைத்திருக்கிறாள், அதனால் வாசனை மிக்க பூ. அதை கேட்ட அந்த தலைவன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த நரந்தம்பூ மனம் வீசக்கூடிய என்னுடைய கருமையான அந்த கூந்தலை அப்படியே பிடிச்சிக்கிட்டான். என் தலையில் நான் பூ வச்சுருந்தேன், அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதில் தங்கத்தில் செய்யப்பட்ட அந்த அணிகலனில் என்னுடைய கூந்தலை நான் மாட்டி வைத்திருக்கிறேன். அந்த கூந்தலில் இருக்கக்கூடிய அந்த மாலையை அப்படியே தன்னுடைய விரலில் சுற்றி கொண்டு அந்த கையில் அப்படியே சுற்றிக்கிட்டு அந்த தலைவன் என்ன பண்ண ஆரம்பித்தான் தெரியுமா? மோந்து பார்க்க ஆரம்பித்தான். அப்படி மோந்து பார்த்துட்டு என்ன பண்ணான் தெரியுமா? என்னுடைய அந்த அந்த என்னுடைய மென்மையான அந்த விரலை பிடித்து தன்னுடைய கண்களை மறைத்து வைத்து கொண்டான். என் கையை பிடிச்சி அவன் அவன் முகத்தில் வச்சுக்கிட்டான். அப்போ அவன் நேரத்தில் அந்த நேரத்தில் அந்த தலைவனுடைய அவன் மூச்சு காற்று என்னுடைய கையில் பட்டது. அந்த கொல்லனுடைய உலைக்களம் இருக்கும் இல்லையா, அந்த உலைக்களத்தில் துருத்தி இருக்கும். உலைக்களம் அப்படிங்கிறது தெரியும், அந்த இரும்பெல்லாம் அடிக்கக்கூடிய இடம். அதில் இந்த துருத்தின்னு இருக்கும், அப்படியே புஸ்ஸு புஸ்ஸுன்னு வரும். அப்போ அந்த மாதிரி அந்த தலைவன் வந்து பெருமூச்சு விட்டான். அப்படியே என்னை அப்படியே தழுவி கொண்டான், அப்படியே கட்டி அணைத்து கொண்டான். ஒரு பெண் யானைக்கு ஆண் யானை எப்படி தழுவிக்கொள்ளுமோ, சந்தோஷமாக தழுவிக்கொள்ளுமோ, அந்த மாதிரி அந்த தலைவன் என்னை தடவினான். அதனால் என்னுடைய துன்பமானது நீங்கியது. அது வரைக்கும் அந்த தலைவனை நினைத்து நான் ஏங்கி கொண்டிருந்தேன். அப்போ நான் ஒரு நாள் அவன் காலில் விழுந்து நான் வாழணும், எனக்கு வாழ்கிறதுக்கு நீ வழிகாட்ட மாட்டையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதை கேட்ட உடனே என்னுடைய கூந்தலை பிடிச்சிக்கிட்டான். என்னுடைய அந்த தலையில் இருந்த அந்த பூவை பறித்து மோ தலையில் இருக்கக்கூடிய பூவை அப்படியே சுற்றி மோந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டான். என்னுடைய கைவிரல்களை பிடித்து அவனுடைய கண்களில் மறைச்சி வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் பெருமூச்சு விட்டான். அந்த ஆண் யானை பெண் யானை எப்படி தழுவிக்கொள்ளுமோ அந்த மாதிரி என்னை தழுவிக்கொண்டான். அப்படி தழுவிக்கொண்டதால் எனக்கு ஏற்பட்ட துன்பமெல்லாம் நீங்கி போச்சு. அப்போ இதன் மூலமாக என்ன சொல்கிறான்னா, நான் வந்து தலைவனுடைய வசமாகிவிட்டேன் அப்படிங்கிறத அந்த தோழி இடத்திலே தலைவியானவள் தெளிவுபடுத்துகிறாள். அதுக்கப்புறம் சொல்கிறா, தோழி நீ எனக்கு ஒரு செயல் செய்யணும், ஒரு வேலை, எனக்காக ஒரு வேலை செய்யணும். நான் தலைவனை மணந்து கொண்டு அவனோட வாழணும். அப்போது நீ என்ன பண்ணுனா, தாய்கிட்ட போய் அம்மாட்ட போய் சொல்லி, உன்னுடைய மகள் நம்முடைய குடிக்கு பழி வராத வகையில், நம்ம குலத்துக்கு பழி ஏற்படாத வகையில் கற்பு கடமை பூண்டாள் அப்படின்னு நீ சொல்லு. நம்முடைய வீட்டில் நிகழக்கூடிய திருமணம் அவன் இல்லாமல் வேற யாரோடவும் நடக்கக்கூடாது. நீ அவ்வாறு தாய்க்கு அறத்தோடு நிற்றாள். அறத்தோடு நிற்கிறதா என்ன அர்த்தம்னா, அந்த தலைவியானவள் தன்னுடைய காதலை நேரடியாக அம்மாட்ட போயோ அப்பாட்ட போயோ சொல்லக்கூடிய வழக்கம் கிடையாது. அப்படியே தன்னுடைய காதலை என்ன பண்ணுவான்னா, தோழிக்கு சொல்லுவாள். அந்த தோழி போய் செவிலிக்கு சொல்லுவாள், செவிலி நற்றாய்க்கு சொல்லுவாள், நற்றாய் தந்தைக்கு சொல்லுவார். இப்படித்தான் அந்த முறைப்படி இன்னார்கிட்ட சொல்லித்தான் போகணும், அதுதான் முறை. அப்போது அந்த மாதிரி நீ என்ன பண்ண, என்னுடைய காதலை அந்த தாய்கிட்ட சொல்லு, அதுதான் நமக்கு நல்லது.
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய காதலை பற்றிய கருத்தை உன்னுடைய கருத்தையும் சொல்லு. அப்படி நீ சொன்னீங்கன்னா இந்த நிலை பெறாத அந்த உலகத்தில் நிலையாக நிற்கக்கூடிய புகழ் நமக்கு வரும். நாம் சந்தோஷமாக வாழலாம். இந்த பூமியில் வாழக்கூடிய காலம் வரைக்கும் நிலையான ஒரு புகழோட நாம் வாழலாம். அப்போ எனக்காக இந்த உதவியை நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த தோழியானவள் தோழிகிட்ட இந்த தலைவியானவள் சொல்லுகிறாள். அப்போ இதுதான் இந்த பாட்டினுடைய முழுமையான பொருள். மறுபடியும் நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ அந்த முதல்ல அந்த தோழியை வாழ்த்துகிறாள். அந்த தோழியே, அந்த கொடியிலையும் மரக்கிளையிலையும் மலரக்கூடிய அந்த அந்த நீர்னால் உருவாகக்கூடிய பூக்களை நீ அணியவில்லை, அந்த பொன்னாலான அந்த மா அந்த மாலையை நீ அணிந்திருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் முன்கையிலே வளையல்களை உடையவளே, மென்மையான தோளை உடையவளே, நான் தலைவனை பார்த்தேன். அவனுடைய திருவடியில் நான் வாழ்கிறதுக்கு நீ எனக்கு இன்னும் கரு கருணை காட்டாமல் இருக்கிறியே, உன்னுடைய பண்புக்கு தகுமான்னு கேட்டேன். உடனே அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த நரந்தம்பூ மனம் வீசக்கூடிய என்னுடைய அந்த கருமையான கூந்தலை முழுவதுமாக பற்றி கொண்டான். அதுக்கப்புறம் தங்கத்தால் ஆன அணிகலனத்தில் அணிகலனில் நான் மாட்டிய கூந்தலில் இருக்கக்கூடிய அந்த பூவை தன்னுடைய விரலில் சுற்றிக்கிட்டு அப்படியே மோந்து பார்த்தான். அதோடு நரம்பு நரம்பு மலர்ந்தது மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய விரலை கையால் பிடிச்சு கருணை பொழியக்கூடிய கண்களை மறக்கும்படி வைத்து கொண்டு அந்த கொல்லன் உலைக்களத்தில் உள்ள துருத்தி மாதிரி பெருமூச்சு விட்டான். என்னை அப்படியே கையால் தழுவிக்கிட்டான். எப்படி தெரியுமா? அந்த ஆண் யானை பெண் யானையை தழுவி கொள்ளும் அல்லவா, அந்த மாதிரி தழுவி கொண்டதுனால எனக்கு ஏற்பட்ட அந்த துன்பமெல்லாம் போயிருச்சு. அதனால் தோழி, நான் தலைவன் வசம் ஆயிட்டேன். நீ எனக்காக ஒன்று செய்யணும். நான் தலைவனை மணந்து அவனோட வாழணும். அப்போது என்னுடைய அம்மாட்ட போய் சொல்லு, உன்னுடைய மகள் நம்முடைய குலத்துக்கு பழி வராத நிலையில் அந்த கற்பு நிலையில் இருக்கிறாள். அப்போ நம்முடைய வீட்டில் நடக்கக்கூடிய திருமணம் அந்த தலைவனோட தான் நடக்கணும், வேறு யாரோடவும் நடக்கக்கூடாது. நீ அப்படி அம்மாட்ட போய் அறத்தோடு நின்றால் அது நமக்கு நல்லது. அது பற்றியும் உன்னுடைய கருத்து கூறுக. நீ அறத்தோடு நின்றால் நிலைபெறாத இந்த உலகத்தில் நிலையாக நிற்கக்கூடிய புகழ் நமக்கு வரும். ஏன்னா நம்ம நம்ம தவறான வழியில் போக போகிறது இல்லையே. இந்த தலைவன் நான் விரும்பிட்டேன், அவன் வசம் நான் ஆகிட்டேன். இனி வேற ஒருத்தரை மனம் மணந்து கொள்வதற்கு என்னுடைய மனமும் உடன்படாது. அப்படி செய்தாலும் அது தவறு. அப்போது நம்முடைய குலத்துக்கு பழி வராத ஒரு நிலையில் நடந்துக்கணும் இல்லையா? வி விரும்பினது ஒருத்தர், திருமணம் பண்ணிக்கிறது மற்றொருத்தரேன்னு வரக்கூடாதுல்ல. அப்போ அந்த நிலை வராமல் இருக்கணும் அப்படின்னா நீ வந்து என்னுடைய தாயிடத்தில் பேசு. இந்த மாதிரி நானும் தலைவனும் மனதால் நாங்கள் ஒன்றிணைந்து விட்டோம். நான் தலைவனுடைய வாசம் ஆகிவிட்டேன். அப்போ இனிமேல் தலைவனோட தான் எனக்கு திருமணம் நடக்கணும். அப்போ வேறு யாரோடமும் எனக்கு அந்த திருமணம் நடக்கக்கூடாது. இதை அன்னையிடம் சொல்லி, அந்த தாயிடம் சொல்லி நீ புரிய வைத்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழி இடத்துல சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.